நம்ம கிச்சனில் இன்றைக்கி சூப்பரான ரொம்ப ஸ்பைசியான பீஃப் ரோஸ்ட்டு, தவா பீஃப் ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கிட்ட பீஃப் எடுத்திருக்கேன். அதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். பீஃபை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து போட்டுருங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயும் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு 4 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ரெண்டாவது வர 4 விசில் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வர்ற நேரத்தில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் கிரேவி நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும். ஒரு 2 பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதும், சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி போட்டிருக்கிறதே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. அடுத்ததாக ஒரு 5 பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம மசாலா பொடி சேர்த்திடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம போட்டிருக்கிற மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துருங்க. நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம பீஃப் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். பீஃபை வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது, தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நம்ம நார்மல் தண்ணி ஊற்றுறதுக்கும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்த தண்ணி ஊற்றுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃப்ளேவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இந்த தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. நம்மளோட மசாலாவும் இந்த தண்ணியும் நல்லா அப்படியே ஒன்று சேர்ந்து வரணும். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி வந்து லைட்டாக வற்றிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பீஃபை வந்து இது கூட சேர்த்திடலாம். நம்ம பீஃபை வந்து இப்போ இதில் சேர்த்திடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்கிற பீஃபு, அந்த தண்ணி, அந்த மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து அப்படியே வரட்டின மாதிரி எடுத்துடணும். இப்போ சூப்பரான பீஃப் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கை நிறைய கொத்தமல்லி தலையை எடுத்து அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு மீதி உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இல்லை எங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக பீஃபுக்கு தேவையான உப்பையும் குருமிளகு பொடியும் சேர்த்திக்கலாம். குருமிளகு பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரசம் அது கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கை நிறைய கருவேப்பிலை எடுத்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் சொல்லியிருக்கோம், அதனால கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நம்ம வந்து வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதக்கி எடுத்துருங்க. சூப்பரான தவா பீஃப் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதிலே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். பாய்.